எந்த சூழ்நிலையிலும் மனதை அமைதியாக சமநிலையில் வைத்திருப்பது எப்படி? இந்த உலகத்தில் மனிதனுக்கு வரும் சவால்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியானவை அல்ல. ஆனால் அவற்றை எதிர்கொள்ளும் மனநிலைதான் வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயிக்கிறது. அமைதி என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை அல்ல. பிரச்சனைகளுக்குள் கூட மனம் நிலைத்திருப்பதே உண்மையான அமைதி. பல நேரங்களில் நாம் சூழ்நிலைகளை மாற்ற முடியாது. ஆனால் அந்த சூழ்நிலைகளை நாம் எப்படி உணர்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம் என்பதை கட்டுப்படுத்த முடியும். மனம் அமைதியாக இருந்தால் குழப்பமான சூழ்நிலையிலும் தெளிவு கிடைக்கும். இந்த அமைதியை வளர்க்க உலக புகழ்பெற்ற உளவியல் கோட்பாடுகள் நமக்கு தெளிவான வழிகாட்டுதலை வழங்குகின்றன. ஸ்டோயிசம் எனப்படும் உளவியல் மற்றும் தத்துவ கோட்பாடு மார்க்கஸ் ஆரேலியஸ் போன்ற மகத்தான சிந்தனையாளர்களால் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கோட்பாடு கூறுவது மிகவும் எளிமையானது. நமது கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். நமது கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறர் என்ன செய்கிறார்கள், எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அல்லது கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பவற்றை மாற்ற முடியாது. ஆனால் இப்போது நம் செயலும் சிந்தனையும் நம் கையில் உள்ளது. இதை மனதில் பதியும் போது கோபம், பயம், பதற்றம் போன்ற உணர்ச்சிகள் தானாகவே தளரத் தொடங்குகின்றன. ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கே அமைதியின் முதல் படி. காக்னிட்டிவ் பிஹேவியரல் தியரி, அதாவது சிபிடி, ஆரன் பெக் என்பவரால் உருவாக்கப்பட்ட உலக புகழ்பெற்ற உளவியல் கோட்பாடு. இந்த கோட்பாடு கூறுவது, நம்மை பாதிப்பது நிகழ்வுகள் அல்ல, அந்த நிகழ்வுகளைப் பற்றிய நமது சிந்தனைகள்தான். ஒரே சூழ்நிலையை இரண்டு பேர் அனுபவித்தாலும் ஒருவருக்கு அமைதி இருக்கலாம், மற்றொருவருக்கு பதற்றம் இருக்கலாம். காரணம் சிந்தனையின் வேறுபாடு. நெகட்டிவ் சிந்தனைகளை கவனித்து அவற்றை உண்மையா அல்லது பயமா என்று கேள்வி கேட்கத் தொடங்கினால் மனம் மெதுவாக சமநிலையை அடையும். சிந்தனையை மாற்றும்போது உணர்ச்சியும் மாறுகிறது. அதுவே உள்ளார்ந்த அமைதியை உருவாக்குகிறது. மைண்ட்ஃபுல்னஸ் எனப்படும் கோட்பாடு ஜான் கேபட்ஸின் மூலம் உலகம் முழுவதும் பிரபலமானது. இந்த கோட்பாட்டின் மையக் கருத்து இப்போதைய தருணத்தில் முழுமையாக இருப்பது. மனித மனம் பெரும்பாலும் கடந்த கால வருத்தங்களிலும் எதிர்கால கவலைகளிலும் சிக்கி அலைகிறது. ஆனால் உண்மையில் நாம் வாழ்வது இந்த ஒரு நிமிடத்தில்தான். மூச்சு, உடல் உணர்வு, மனதில் எழும் எண்ணங்களை தீர்ப்பின்றி கவனிப்பது மனத்திற்கு ஆழமான அமைதியை தருகிறது. இப்போது என்ற உணர்வை பழக்கமாக்கும் போது மனம் அலைபாயாமல் நிலையாக இருக்க கற்றுக்கொள்கிறது. விக்டர் பிராங்க்லின் அர்த்த சிகிச்சை மற்றும் மாஸ்லோவின் தேவைகளின் அடுக்கமைப்பு ஆகிய கோட்பாடுகள் மனிதனுக்கு அமைதி என்பது அர்த்தத்திலிருந்தும் அடிப்படை தேவைகளிலிருந்தும் உருவாகிறது என்பதை உணர்த்துகின்றன. வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று மனம் உணர்ந்தால் கடினமான சூழ்நிலைகளையும் தாங்கும் சக்தி கிடைக்கிறது. உடல் பாதுகாப்பு, அன்பு, சுயமரியாதை ஆகிய தேவைகள் பூர்த்தியாகும் போது மனம் தானாகவே நிலைத்தன்மையை அடைகிறது. இறுதியாக அமைதி என்பது வெளியில் தேடும் ஒன்றல்ல. அது நமது சிந்தனை, ஏற்றுக்கொள்ளல், விழிப்புணர்வு மற்றும் வாழ்க்கை அர்த்தம் ஆகியவற்றின் சமநிலையிலிருந்து பிறக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் இந்த சமநிலையை காத்தால் மனம் எப்போதும் அமைதியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பெற இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மனப்பூர்வமான நன்றி. Pira Insight channel.